ஹலோ வீவர்ஸ், உலகில் இந்துக்கள் மட்டுமுள்ள ஒரே நாடு எது? ஏ தாய்லாந்து, பி நேபாளம், சி பூட்டான், டி பம்பாய். சரியான விடை பி நேபாளம். தாஜ்மஹால் கட்டி முடிக்க எத்தனை ஆண்டுகள் ஆனது? ஏ 15 ஆண்டுகள், பி 20 ஆண்டுகள், சி 10 ஆண்டுகள், டி 30 ஆண்டுகள். சரியான விடை ஏ 15 ஆண்டுகள். உலகில் தங்கத்தின் விலை நிர்ணயம் செய்யப்படும் இடம் எது? A Mumbai, B New York, C Delhi, D London. சரியான விடை டி லண்டன். இந்தியாவில் ஆசிய சிங்கம் எனப்படும் மாநிலம் எது? A Gujarat, B Karnataka, C Delhi, D London. சரியான விடை ஏ குஜராத். மைதா மாவு எதிலிருந்து கிடைக்கிறது? ஏ மக்காச்சோளம், பி கேழ்வரகு, சி மரவள்ளிக்கிழங்கு, டி கோதுமை. சரியான விடை டி கோதுமை. எந்த நிற ஆடை சூரியனில் இருந்து அதிக வெப்பத்தை உறிஞ்சுகிறது? ஏ வெள்ளை, பி கருப்பு, சி சிவப்பு, டி மஞ்சள். சரியான விடை பி கருப்பு. அதிகமாக காஃபி குடிப்பதால் உடலில் ஏற்படும் பாதிப்புகள் என்ன? ஏ மாரடைப்பு, பி மயக்கம், சி சர்க்கரை நோய், டி அலர்ஜி. சரியான விடை ஏ மாரடைப்பு. உலகிலேயே வளமிருந்த இடமாக எழுதப்பட்ட முதல் மொழி எது? A Tamil, B Urdu, C அரபு, டி ஹிந்தி. சரியான விடை சி அரபு. பண்பாடு, நாகரிகம் ஆகியவற்றின் சின்னமாக கருதப்படும் சின்னம் எது? ஏ கடல், பி ரோஜா, சி ஆலமரம், டி தாமரை. சரியான விடை டி தாமரை. ஆண்களுக்கு தூக்கத்தில் விந்து வெளியேறினால் உடலில் என்ன நடக்கும்? ஏ உடலுறவு செய்ய முடியாது, பி குழந்தை பிறக்காது, சி பழைய விந்துவை அகற்றும், டி புதிய ஆரோக்கியமான விந்து உருவாகும். சரியான விடை சி பழைய விந்துவை அகற்றும் மற்றும் டி புதிய ஆரோக்கியமான விந்து உருவாகும். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் VL Jothi study சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.